Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒன் பாட் ரைஸில் வந்துட்டு நம்ம வந்து ரச சாதம் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். சாப்பாட்டு அரிசி வந்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஊற வச்சுருக்கேன். அதுக்கு வந்து தேவையான அளவு தண்ணியும் நான் இதுலேயே ஊற்றி வச்சுட்டேன். துவரம் பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் வந்து புளியும் தக்காளியும் நல்லா வந்து சுடுதண்ணியில் வந்து ஊற வச்சு அதை வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தக்காளி பூண்டு நல்லா பஞ்சாட்டம் தட்டிக்கோங்க. 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, சாம்பார் பொடி ஒரு ஸ்பூனும் ரசப்பொடி ஒரு ஸ்பூனும் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வரமிளகாவையும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளியும் புளியும் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நம்ம அரைக்கணும். அது என்னென்னு சொல்கிறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தக்காளியும் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா துவரம் பருப்பு, அதையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம அந்த இதில் ஊற்றிக்கலாம், குக்கரில் ஊற்றிக்கலாம். தக்காளி முன்னாடியே போட்டு வணக்கணும். நான் அதை வணக்காமல் விட்டுட்டு அதையும் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து சாம்பார் பொடி, ரசப்பொடி எல்லாம் போட்டுக்கலாம். ரசப்பொடி, சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து தண்ணி வந்து அளந்து தான் ஊற்றி வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டுடலாம். எல்லாமே போட்டாச்சு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரெல்லாம் சரி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 4 விசில் இல்லைன்னா ஒரு 5 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். இறக்கிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியான ரச சாதம் ரெடி ஆகிடும். One pot rice rasam sadham ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.